பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம்.
யெகோவாயீரே, எல்லாம் பார்த்து கொள்வீர். யெகோவாயீரே, எல்லாம் பார்த்து கொள்வீர். எல்லாம் பார்த்து கொள்வீர். யெகோவாயீரே, எல்லாம் பார்த்து கொள்வீர். யெகோவாயீரே. அதிகாலை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். ஆராதனை ஸ்தோத்திர பலி அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான். அப்பா அப்பா உங்களுக்குத்தான்.
இந்த நாளுக்கு என்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி இரண்டாம் அதிகாரம் பதினான்காவது வசனம். ஆதியாகமம் இருபத்தி ரெண்டு பதினான்கு. ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்று இந்த காலை வேளையில் ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான். யெகோவா ஈரே என்ற பதத்திற்கு அர்த்தம் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். இந்த காலை வேளையிலே ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய நூறாவது வயதில் ஆண்டவர் ஈசாக்கை அவனுக்கு கொடுத்தார். அந்த ஈசாக்கை அவன் மிகவும் நேசித்தான், மிகவும் ஆசையாய் அவனை வளர்த்து கொண்டு வந்தான். அந்த சூழ்நிலையில தான் ஆண்டவர் ஒரு நாள் ஆபிரகாமை சோதிக்கிறார். ஆபிரகாமை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் நேச புதல்வனும் ஏக புத்திரனும் ஆகிய ஈசாக்கை எனக்காக பலி செலுத்த வேண்டும் என்று சொல்லி. அப்பொழுதுதான் ஆபிரகாம் ஆண்டவர் காண்பித்த அந்த மோரியா தேசத்திற்கு, அந்த மோரியா மலைக்கு ஆபிரகாமுடைய மகன் ஈசாக்கு பலி செலுத்துவதற்கான கட்டைகளை எல்லாம் அவன் சுமந்து கொண்டு போகிறான். கட்டை இருக்கிறது, நெருப்பு இருக்கிறது, ஆனால் பலிக்கு ஆடு இல்லையே என்று சொல்லி தகப்பனை பார்த்து ஈசாக்கு கேட்ட பொழுதுதான் ஆபிரகாம் சொன்னான், யெகோவா ஈரே, கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று. அவர் யெகோவா ஈரே, அவர் நமக்காக எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். ஆகவே நாம் தைரியமாய் அவரை நாம் நோக்கி கடந்து வரும் பொழுது, அவரை உண்மையாய் பின் செல்லும் பொழுது ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அவர் நமக்கு யெகோவா ஈரேயாய் நம் முன் செல்லும் தெய்வமாயிருக்கிறார். நமக்காக அவர் முன் சென்று எல்லாவற்றையும் நமக்கு ஆயத்தப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது, கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். கர்த்தாவே, உமது கிருபை என்றும் உள்ளது, உமது கரத்தின் கிரியைகளை நெகிழ விடாதிருப்பீராக என்று சொல்லி தாவீது எழுதுகிறார். கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். ஆபிரகாம் ஒரு நம்பிக்கையோடு கூட தன்னுடைய முதிர் வயதில் கிடைத்த ஈசாக்கை பலி செலுத்த ஆண்டவர் கேட்ட உடனே கீழ்ப்படிந்து அவன் ஆண்டவர் காண்பித்த இடத்திற்கு கடந்து போகிறான். பலிக்கான எல்லா பொருட்களையும் எடுத்துக்கொண்டான். ஆனால் அவன் மகன் கேட்கும் பொழுது சொன்ன ஒரே ஒரு வார்த்தை, யெகோவா ஈரே. எல்லாம் இருக்கிறது, பலிக்குரிய பொருள் இல்லை. இந்த காலை வேளையில நாமும் ஆண்டவரை உண்மையாய் பின்பற்றும் பொழுது அவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். நாம் நினைப்பதற்கும் அதிகமாக, நாம் எதிர்பார்ப்பதற்கும் அதிகமாக, நமக்கு எட்டாத காரியங்களை கூட ஆண்டவர் நமக்கு செய்து முடிப்பார். அவர் சொல்லுகிறார், நீ என்னை நோக்கி கூப்பிடு, நீ அறியாத உனக்கு எட்டாத காரியத்தெல்லாம் நான் உனக்கு அறிவிப்பேன் என்று சொல்லி. அதைத்தான் ஆபிரகாமுக்கு ஆண்டவர் செய்தார். அவன் நம்பிக்கையோடு சொன்னான், அவர் யெகோவா ஈரே. யோபு புஸ்தகம் நாற்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது, தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று பக்தனாய் யோபு சொல்லுகிறார். அவ்வளோ வேதனைகள், அவ்வளோ பாடுகள் மத்தியிலே பக்தனாய் யோபு சொல்லுகிறார், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீ செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன். அவன் ஆண்டவரை யெகோவா ஈரேயாய் அவன் பார்த்தான். ஆண்டவர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். அவர் சகலத்தையும் செய்ய வல்லமையுள்ளவர். நான் நினைப்பதற்கு வேண்டிக் கொள்வதற்கு அதிகமாய நிலை கிரியை செய்ய வல்லமையுள்ள தேவன். ஆகவே அவர் நிச்சயமாக என்னை கைவிட மாட்டார். எனக்கான யாவற்றையும் அவர் பார்த்து கொள்ளுவார் என்று யெகோவா ஈரேயை அவன் உண்மையாய் பின்பற்றி கடந்து போனான். ஆண்டவர் அவனுக்கு இழந்த எல்லாவற்றையும் ரெண்டு மடங்காக திரும்ப கொடுத்தார். பிரசங்கியின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவர் சகலத்தையும் அதனதன் காலத்திலே நேர்த்தியாய் செய்திருக்கிறார், உலகத்தையும் அவர்கள் உள்ளத்திலே வைத்திருக்கிறார். ஆதலால் தேவன் ஆதி முதல் அந்த மட்டும் செய்து வரும் கிரியையை மனுஷன் கண்டுபிடியான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆபிரகாமுக்கு புதருக்குள்ளே ஒரு ஆட்டை ஆண்டவர் வைத்திருந்தார்.
அந்த ஆட்டை பலி செலுத்துவதற்காக. அந்த இடத்தில் அவனுடைய கீழ்ப்படுதலை ஆண்டவர் சோதித்தார். ஆபிரகாம் முழுமையுமாய் ஏன் எதற்காக என்று கேள்வியை கேட்காதபடி, ஆண்டவரே முதிர் வயதில் எனக்கு குழந்தையை தந்தீர், இப்பொழுது அதையும் நீர் கேட்கிறீர் என்று அவன் ஒரு வார்த்தை பேசவில்லை. அப்படியே கீழ்ப்படிந்தான். கர்த்தர் பார்த்தார். பலிபீடத்தின் மேலே கட்டைகளின் மேலே தன்னுடைய ஒரே புதல்வனை கையை காலை கட்டி கடத்தி கத்தியை ஓங்கின பொழுது ஆண்டவர் சொன்னார், பிள்ளையாண்டான் மேல் கையை போடாதே, இப்பொழுது நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று அறிந்து கொண்டேன் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த காலை வேளையில அந்த அர்ப்பணிப்பான ஒரு கீழ்ப்படுதலை தான் இந்த காலை வேளையில் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். அப்படி ஆண்டவருக்கு நம்மை அர்ப்பணித்து அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது அவர் யெகோவா ஈரேயாய் நமக்கு முன் சென்று சகலத்தையும் நமக்காக அவர் பார்த்து கொள்வார். ஒன்று கொரிந்தியரின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் சொல்லுகிறது, எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. எவ்வளவு நல்ல ஒரு தேவன்! நாம் வேதத்தில் எழுதியிருக்கிறபடி தம்மில் அன்பு கூறுகிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவர் எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவில்லை, காது கேட்கவில்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆபிரகாமுக்கு ஆண்டவர் ஒரு ஆட்டை ஆயத்தப்படுத்தி வைத்திருந்தார். உங்களுக்கும் எனக்கும் ஆண்டவர் பெரிய விடுதலையை தரும்படி, பாவத்திலிருந்து, சாபத்திலிருந்து, வியாதியிலிருந்து விடுதலை தரும்படி நமக்காக அவரே ஆடாக தன்னை பலியாக ஒப்பு கொடுத்தார் இந்த காலை வேளையிலே. ஆகவே நாம் அவரை நம்பும் பொழுது, அவர் யெகோவா ஈரே என்று சொல்லி அவரை துதிக்கும் பொழுது நமக்கான எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார். நமக்கு ஒரு குறையும் வராதபடி கர்த்தர் நம்மை அற்புதமாய் நடத்துவார், அற்புதமாய் நடத்துவார். ஆகவே இந்த காலை வேளையில உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம், நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையா நீர் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. ஆபிரகாம் அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டார். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது என்ற வார்த்தையை கொடுத்தேன். வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய தேவனை யெகோவா ஈரேயாக பார்க்க நீர் உதவிற்று. கர்த்தர் எனக்காக யாவையும் செய்து முடிப்பார். எனக்கான எல்லா காரியங்களையும் அவர் ஆயத்தப்படுத்தி வைத்து விட்டார். கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, மனுஷனுடைய இருதயத்தில் அது தோன்றவும் இல்லை. எல்லாவற்றையும் ஆயத்தம் பண்ணிவிட்டீர். அந்த விசுவாசத்தோடு ஒவ்வொருவரும் எதையும் எதிர்நோக்கி காத்திருக்காதபடி ஆண்டவரை மாத்திரம் உண்மையாய் பின் சென்று அவரே நம்பி, யெகோவா ஈரே எனக்காக எல்லாம் செய்து முடிப்பார், எல்லாம் அவர் பார்த்து கொள்ளுவார், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும், தேவ சமூகத்தில் வரும்பொழுது எனக்கான எல்லாவற்றையும் அவர் பார்த்து கொள்வார் என்று ஒவ்வொருவரும் விசுவாசத்தோடு இந்த நாளிலே முன்னேறி சென்று தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.